இந்த செல்லு ஃபுல்லாக போயிட்டு கூட்டி அப்போ தான் உனக்கு உனக்கு இங்கே உள்ள எவ்வளோ இருக்கு, வெளிச்சமாக இருக்கு, இருட்டாக இருக்கான்னு தெரியும்.
வீட்டுல தெரியும். கண்ணு ரொம்ப இதா இருக்கும். ரொம்ப பிரச்சனை.
ஒரு வாரம் யாரும் கிடக்கு வேலைக்கு
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
ஒரு வாரம் அடுத்த வாரம் பார்த்து வேலையே
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பாட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். நம்ம
திருநெல்வேலிருந்து மழை
திருநெல்வேலியில இப்ப கார் போயிட்டு இருக்கு.
சொல்லி
அஹ் திருநெல்வேலியில வந்து ஏகப்பட்ட மழை.
எந்த ஒரு வேலை இல்லை.
நன்றி, ரொம்ப நன்றி. முதல் லைக், ரொம்ப நன்றி. திருநெல்வேலியில வந்து ஏகப்பட்ட மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஒரு வேலையும் கிடையாது.
மழைனா கொஞ்சம் இல்ல, நிறையாவே. கார் வேற ஓட்ட முடியல, அவ்வளவுக்கு மழை, மேகமூட்டம் நிறைய இருக்கு. நான் பேசுறது கேக்குதா?
வேலை செஞ்சாங்க, வேலையை கொடுக்கல. இன்னும் கடற்கரை
ஆமா, இங்க நல்லா மழை, நல்லா ஏகப்பட்ட மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஒரு வாரம் நம்ம
Thank you, thank you. பாருங்க, தெரியுதா?
உடம்பு மாதிரி
ரோடே தெரியல, அவ்வளவு தூரம் மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஒரு வாரம் கட்டங்களை எட்டவே மாட்டேன். ஒரு இடத்துல எடுக்க
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
வேற தலைப்புல ஆளு ஒரு இது கிடக்கு, அப்படியே அந்த கூரை ஒண்ணு கிடக்கு, மரம் ஒன்று அடிச்சு மொட்டையா இருக்கு.
இப்ப கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
அதுல வந்து ஒரு அண்ணன் சொல்லி
நே- நேரமே வந்து நல்லா மழை பெஞ்சுது. இருந்தாலும் மழையா தான் இருக்கு. பாருங்க.
மத்தியானம் காலையில் கூட மழை மத்தியானம் அடிக்கல, நைட் அடிச்சு ஆரம்பிச்சு போனானு வரவே இல்லை.
அது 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 அப்பா இருக்க வரைக்கும் தான் உள்ளதுக்கு மரியாதை. வேலை செஞ்சோம்னா அதை உள்ள கொடுக்குற குடி முக்கியம். வேலை
ஆமா, பார்த்து போங்க.
நிறைய இடத்துல
பார்த்து தான் போயிட்டு இருக்கோம்.
பார்த்தா என்ன ஆகுன்னு என்ன தெரியல. எப்படி ஒருத்தருக்கும் வேலை கொடுக்க முடியும்?
மெதுவா தான் போயிட்டு இருக்கோம். இந்த மழையில வேகமெல்லாம் வண்டி ஓட்ட முடியாது.
என்ன தெரியுமா, இருபது ரூபாய் வேலை கொடுத்துட்டான், கூட குடிக்கவே முடியாது.
ரோடே தெரியல, எங்க எங்க வந்து தண்ணி கிடக்குன்னு வரை தெரியல. அது அவ்வளோ வாட்டு போயிட்டே இருக்கு.
யாருன்னா அவனும் படிக்க பாக்கி வைக்க மாட்டேன்னு சம்பளத்தை கவனம் ஏன்னா அவன் கதை தெரியுமா?
இன்றைய நிகழ்ச்சி நம்ம வந்து சாத்தூர் பக்கம் வந்து போக தான் போயிட்டு இருக்கோம்.
அதாவது ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் மூணாம் நாள் அடிச்சு போயிடுவான்.
ரொம்ப லேட் ஆயிட்டு, ஆறு மணி ஆயிட்டு. இப்பதான் திருநெல்வேலியே வந்திருக்கோம். மழை பெஞ்சதுனால வந்து மெதுவா தான் கிளம்பிட்டு இருக்கோம்.